நடிப்புக்கென்றே அவதாரம் எடுத்த அவதார புருஷன் சின்னையா மன்றாடியார் ராஜாமணி அம்மாள் இவர்களுக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி பிறப்பெடுத்த கணேசன் திரையுலகின் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி நாமும் ஒரு பார்வை பார்ப்போம். இவர் பிறந்தது விழுப்புரம் என்றாலும் இவரது தந்தையின் பூர்வீகம் தஞ்சை மாவட்டம் வேட்டைக்காரன் திடல் கிராமமாகும். இவரது பண்ணை வீடு தஞ்சாவூர் அருகே உள்ள சூரக்கோட்டையில் உள்ளது. இவர் தனது ஏழாவது வயதில் திருச்சியில் மதுரை பாலகானா சபா நாடகக் குழுவில் சேர்ந்து அந்த நாடகக் குழுவில் இருந்த சின்ன பொன்னுச்சாமி அவர்களின் உதவியால் நாடகங்களில் நடிக்க கற்றுக்கொண்டார். இவர் முதலில் நடித்த நாடகம் ராமாயணம். இதில் அவருக்கு சீதையாக பெண் வேடம். அதன் பிறகு பரதன், சூர்பனகை, இந்திரஜித் என பல வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திராவிட கழக மாநாட்டில் அறிஞர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற நாடகத்தில் பேரரசர் சிவாஜியாக நடித்த கணேசன் அவர்களை பார்த்த தந்தை பெரியார் கணேசனை சிவாஜி கணேசனாக மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பி ஏ பெருமாள் முதலியாரின் தயாரிப்பில் கலைஞர் வசனத்தில் பராசக்தி என்ற திரைப்படத்தில் தமிழ் திரையுலகில் கால் பதித்தார் சிவாஜி கணேசன். இத்திரைப்படத்தை கிருஷ்ணன் பஞ்சு என்ற இரட்டையர்கள் இயக்கினர். வணிக ரீதியாக பெரும் வெற்றியடைந்த இந்த இத்திரைப்படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் தாண்டி ஓடிய திரைப்படமாகும். இத்திரைப்படத்திற்கு சிவாஜி அவர்களுக்கு மாத சம்பளம் இருநூத்தம்பது ரூபாய் வழங்கப்பட்டது. இத்திரைப்படத்தில் இவர் பேசி நடித்த நீண்ட வசனங்கள் இவரை முதல் படத்திலேயே உச்சத்திற்கு கொண்டு சென்றது. இவர் நடித்த சரித்திர படங்களான மனோகரா, ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற படங்கள் இவர் பேசிய வசனங்களுக்காகவும் நடை பாவனைகளுக்காகவும் மிகப்பெரிய வெற்றியடைந்த படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் சிவாஜி கணேசன் தான் உண்மை வீரபாண்டிய கட்டபொம்மன் என மக்களை நம்ப வைத்த திரைப்படமாகும். இதுபோன்று இவர் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் சிவாஜியைத்தான் நம் கண்முன்னே தோன்றச் செய்யும். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாராக இருக்கட்டும், ராஜாபாட் ரங்கத்துறையில் பகத்சிங் கொடிகாத்த குமரனாக இருக்கட்டும், புராண திரைப்படங்களான திருவிளையாடல் படத்தில் சிவபெருமானாக, ச சரஸ்வதி சபதம் படத்தில் நாரதராக, கந்தன் கருணை படத்தில் வீரபாகுவாக, திருவருட்செல்வன் படத்தில் நாயன்மார்கள் வேடத்திலும், திருமால் பெருமை வேடத்தில் ஆழ்வார்கள் வேடத்திலும் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். இவரை போலத்தான் இருந்து இருப்பார்கள் என நமது பார்வைக்கு தோன்றும் அளவுக்கு இவரது வேடமும் நடிப்பும் இருக்கும். சம்பூர்ண ராமாயணம் படத்தில் பரதனாக நடித்திருப்பார். இப்படத்தை பார்த்த ராஜாஜி அவர்கள் நான் பரதனை நேரில் பார்த்தேன் என்று பாராட்டினார். பாவரிசை படங்கள் எடுக்கும் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் பதிபக்தி, பெற்ற மனம், படிக்காத மேதை போன்ற படங்களை எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருது பாகப்பிரிவினை படத்திற்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும் போன்ற படங்கள் பீம்சிங் சிவாஜி கூட்டணியில் வெளியானது.
அண்ணன் தங்கி பாசத்திற்கு பாசமலர் படமும், இஸ்லாமியராக பாவமன்னிப்பு படமும், மருத்துவராக பாலும் பழமும் படத்திலும் நடித்திருப்பார் சிவாஜி கணேசன். பார்த்தால் பசி தீரும், படித்தால் மட்டும் போதுமா, பந்தபாசம், பார்மகளை பார், பச்சை விளக்கு போன்ற படங்கள் பெரும் வெற்றி பெற்ற படங்கள். தனது படங்கள் ஒரே சாயலில் இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். செல்வம், நெஞ்சிருக்கும் வரை, பலே பாண்டியா, ஆலயமணி, குலமகள் ராதை, இருவர் உள்ளம், புதிய பறவை, ஆண்டவன் கட்டளை, சாந்தி, பழனி, மோட்டார் சுந்தரம்பிள்ளை, தில்லானா மோகனாம்பாள், உயர்ந்த மனிதன், தங்கச்சுரங்கம், தெய்வமகன், சிவந்தமன், எங்க மாமா, வியட்நாம் வீடு, சொர்க்கம், எங்கிருந்தோ வந்தான், சவாலே சமாளி, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, வசந்த மாளிகை, பாரத விலாஸ், கௌரவம், ராஜாபாட் ரங்கதுரை போன்ற படங்களில் இவர் நடித்தார் என்பதை விட வாழ்ந்தார் என்றே சொல்ல வேண்டும். இவர் நடித்த படங்களை எந்த படங்களை குமர் குறைத்து விமர்சிக்க முடியும்? சபாஷ் மீனா, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, ஊட்டி வரை உறவு, பலே பாண்டியா, கலாட்டா கல்யாணம், மூன்று தெய்வங்கள், சுமதி என் சுந்தரி, யமனுக்கு யமன் போன்ற படங்களில் நகைச்சுவை கலந்த நடிப்பில் அசத்திய படங்கள். தான் முன்னணி நடிகராக இருந்தாலும் மற்ற நடிகர்களையும் தன்னுடன் சேர்த்தே நடித்தார். பாசமலர், பாவமன்னிப்பு, வீரபாண்டிய கட்டபொம்மன், பார்த்தால் பசி தீரும் போன்ற படங்களில் ஜெமினி கணேசனுடன் நடித்தார். சிவாஜியுடன் மேஜர் சுந்தரராஜன் பல படங்களில் நடித்துள்ளார். கூண்டுகிளி என்ற படத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த படமாகும். இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் இதுவாகும். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை அன்றைய எகிப்து அதிபர் பார்த்துவிட்டு ஆங்கிலேயரை ஆக்ரோஷமாக விரட்டும் இடத்தில் நடித்த சிவாஜி கணேசன் அவர்களை பார்க்க வேண்டும் என கூற அதற்கு அப்போதைய பிரதமர் நேரு அவர்களுக்கு அனுமதி அளித்த வரலாறும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்கா சென்ற முதல் நடிகர் என்ற பெருமையை கொண்டவர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள். அமெரிக்காவில் இவரின் நடிப்பு திறமைக்காக கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு நாள் நயகரா கௌரவ மேயராக நியமித்து கௌரவித்தது அமெரிக்க அரசாங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கலைமாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பத்மபூஷன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்தால் கௌரவ டாக்டர் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செவாலிய விருது பெற்றார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஓராம் தேதி மெரினா கடற்கரை காமராசர் சாலையில் சிவாஜி சிலையை அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் நிறுவினார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழக அரசின் பொதுப்பணித்துறையின் சார்பாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு ரெண்டு கோடி எண்பது லட்சம் செலவில் மணிமண்டபம் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை திராவிட இயக்கத்தில் இருந்த சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரானார். காமராஜர் மீது மிகவும் பிரியம் கொண்டிருந்தவர் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி கணேசன் பிறந்த தினமான அக்டோபர் ஒன்றாம் தேதியை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவராக ஆனார் சிவாஜி கணேசன். பராசக்தி படத்தில் நடிக்கும்போது அவரது உறவு பெண்ணான கமலா அம்மாள் அவர்களை திருமணம் செய்து கொண்டார் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர்களது திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பை ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி சுவாமிமலையில் நடைபெற்றது. இவர்களுக்கு ராம்குமார், பிரபு, சாந்தி, தேன்மொழி என நான்கு பிள்ளைகள் உள்ளனர். உதவும் குணம் கொண்ட சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் மதிய உணவு திட்டத்திற்காக அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் ஒரு லட்சம் நிதி வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தாம்பரம் காசநோய் மருத்துவமனை கட்ட ஒரு லட்சம் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பெருவெள்ளம் சென்ற சென்னைக்கு ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்கள் தயாரித்து கொடுத்துள்ளார். அத்துடன் எண்ணூறு மூட்டை அரிசியும் வழங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தான் இந்தியா போர் நிதியாக அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களிடம் நானூறு பவுன் நகையும் தனக்கு பரிசாக கிடைத்த நூறு பவுன் பேனாவையும் சேர்த்து ஐநூறு பவுனை போர் நிதியாக வழங்கியுள்ளார். கயத்தாரில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தை விலை கொடுத்து வாங்கி தனது செலவில் கட்டபொம்மனுக்கு சிலையை நிறுவி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா தலைமையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டிற்கு ஐந்து லட்சம் நிதி வழங்கியுள்ளார். கோடம்பாக்கத்தில் தனக்கு சொந்தமான இடத்தை நலிவடைந்த நடிகர் நடிகைகளுக்கு வீடு கட்ட இலவசமாக கொடுத்துள்ளார். இவரது படங்களில் கதைகளும் சரி பாடல்களும் சரி மக்களின் வாழ்வியலை உணர்த்தும் விதமாகவே இருக்கும். வரலாற்று இதிகாச பாத்திரங்களில் பெயர்களை சொன்னால் அவர்களின் முகம் சிவாஜி கணேசன் முகமாகவே தெரியும். அந்தளவுக்கு அந்த கதாபாத்திரங்களாகவே மாறி நடித்தவர். சுமார் இருநூத்தி எண்பத்தெட்டு திரைப்படங்கள் நடித்த சிவாஜி கணேசன் அவர்களின் கடைசி திரைப்படம் பூப்பறிக்க வருகிறோம். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி இவ்வுலக வாழ்க்கைக்கு விடை கொடுத்தார் சிம்ம குரலோன் சிவாஜி கணேசன் அவர்கள். தோன்றுக புகழோடு அஃதிலார் தோன்றிலின் தோன்றாமை நன்று என்ற திருக்குறளுக்கு ஏற்ப புகழோடு மறைந்த சிவாஜி கணேசனின் நினைவு இவ்வுலகம் இருக்கும் வரை மக்களின் மனதில் நிலைத்திருக்கும்.